வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. மழை எப்படி இருக்கு உங்கள் ஊரில்? மழை பெஞ்சுன்னு தான் இருக்குது. அதாவது ரொம்ப கிடையாது, பெஞ்சினே தான் இருக்குது மழை. எந்திரிச்சேன் எந்திரிச்சேன் காலையில், சரி எந்திரிச்சேன், அப்படியே தூக்கம் வரல, அப்படியே உலாத்திட்டு இங்கே உள்ள உள்ளே உலாத்திட்டு இருக்கிற பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு உங்ககிட்ட பேசுகிறேன். நாளைக்கு நாளன்னைக்கு சவுண்டு ஒரு விஷயம், நாளைக்கு நாளன்னைக்கு பயங்கரமான மழை இருக்கான், பிசாசு மழை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. அப்படி எப்படின்னு தெரில. உங்கள் ஊரெல்லாம் எவ்வளோதான் மழை பெஞ்சாலும் சில ஊரில் வந்து எங்களுக்கு பயம் இல்லைண்ணா, எல்லா தண்ணியும் இந்த வாய்க்காலுக்கு போய்டும். அந்த வாய்க்கால் சொல்லுவாங்க இல்லையா, வாய்க்கால் வரப்புக்கு போய்டும். எவ்வளோ தண்ணி எவ்வளோ மழை வந்தாலும். இங்கே வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில் ஒரு பெரிய வெள்ளம் வந்துச்சு. ஒரு நிமிஷம் சூப்பராக மாதிரி இருக்கும். ஒரு பெரிய ஒரு வெள்ளம் வந்துச்சு. இந்த ஏரி ஒன்று திறந்து விட்டாங்க இல்லையா, அப்போல்லாம் நான் எங்கள் அப்பா கட்டில் கீழே கட்டில் இருக்க கட்டிலுக்கு மேலே தண்ணி வந்துச்சு. அப்போ இந்த வீடு இல்லை, வேறு சிமெண்ட் ஷெட்டு தான் இருந்துச்சு. அப்போ அப்பாவை தம்பியாக மேலே கூட்டின்னு வந்து உட்கார வச்சுட்டு, சமையல் ரூமும் கிடையாது, சின்னதாக இருக்கும். இல்லை சமையல் ரூம் இல்லை, சமையல் ரூமே இல்லை, ரெண்டு ரூம் மட்டும்தான் இருக்கும். எங்கள் அப்பாவும் தம்பி வச்சுட்டு நாங்கள் வந்து எதிர் வீட்டில் போய் உட்காந்துட்டோம். பா, அதை நினச்சி பார்க்கறது பயமாக இருக்குது. எங்கள் அப்பாவால் முடியல, ரொம்ப ரொம்ப கஷ்டம். நானாச்சும் பரவாயில்ல, சைதாப்பேட்டையில் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் தண்ணி வந்துச்சான், முதல் மாடி வரைக்கும் தண்ணி வந்திருக்குன்னாங்க. அப்புறம் அங்கே அந்த மியாட் ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது, அங்கெல்லாம் கிரவுண்ட் ஃப்ளோர் டோட்டலாக தண்ணின்னாங்க. ஆனால் அவங்களாம் கம்பேர் பண்ண நம்ம பரவாயில்ல. இந்த வாட்டி மழை வந்து அதிகப்படியாக இருக்கும்னு சொல்லிக்கிறாங்க. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகிருக்கு இங்கே, அதனால் சென்னையில் இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க. ரெட் அலர்ட்டு விடப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரே ஒரே நிமிஷம் கூப்பிட்ற மாதிரியே இருக்கு. ஸோ கொஞ்சம் பயமாக தான் இருக்குது ஒரு பக்கம். என்ன கட்டில் வாங்கியாச்சு, த தம்பி கட்டில் வாங்கியாச்சு. கட்டில் மேலாம் தண்ணி வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன் உங்கள் ஊர்லலாம் எப்படி அதிகமாக மழை பெஞ்சிச்சுன்னா வீட்டுல தண்ணி வருமா? மேக்ஸிமம் கிராமத்து சைட்லாம் வராது, மண் இழுத்துக்குன்றாங்க. எவ்வளோ தண்ணி எவ்வளோ மழை பெஞ்சாலும் மண் இழுத்துக்கும் மண் இழுத்துக்குன்றாங்க. சென்னையில் தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் இருக்கிற சென்னையிலே ரொம்ப டவுன் ஏரியா வந்து வேளச்சேரி, வேளச்சேரி, மடிப்பாக்கம், பள்ளிக்கரணை, அதெல்லாம் ஃபுல் டவுன் ஏரியா. ஆக்சுவலாக வேளச்சேரின்றது ஏரி தான். நாங்கள் இருக்கிறது இப்போ நான் நின்று இருக்கிறது ஏரி, ஏரிக்கு மேலே தான் வீடு கட்டி நின்று இருக்கேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. ஆமாம், அப்போ தான் முத முதல்ல எனக்கு இந்த இடம் குழுக்களை விழுந்துச்சு. இருபது தொண்ணூறுன்னு வச்சுங்களேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூறு நூறு பத்து இருபது இருபத்தி நாலு, சரி கரெக்டாக முப்பத்தி நாலு வருஷம் ஆகுதுங்களா? ஆ நாற்பத்தி நாலு வருஷம் ஆகுது. சரி தொண்ணூறு வச்சுங்க, தொண்ணூறு வந்து ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி மூணு வருஷம், இருபத்தி நாலு வருஷம் கிட்ட ஆகுது இந்த இடம் குழுக்களை விழுந்து. நான் குழுக்கள் வர்றப்போ வந்து I think so plus one படிச்சுருந்தேன், ப்ளஸ் ஒன் தான் படிச்சிருந்தேன் நினைக்கிறேன். வந்து பார்த்தா இந்த இடம் ஃபுல்லாக காலி, டோட்டலாக காலி. என் இடம் எதுன்னு தெரியாது. இங்கே ஒரே ஒரு சின்னதாக ஒரு ஹவுஸ் போட் மட்டும் இருந்துச்சு. அப்போ வந்து என் இடம் எதுன்னு தெரியாது. அங்கே சர்வே பண்ண கூப்பிட்டுருந்தாங்க. எப்பா தம்பி உன்னோட வீட்டு நம்பர் அறுநூற்றி எழுபத்தஞ்சு வா சர்வீஸ் பண்ணு. எதுங்க எதுங்கன்னு கேட்குறேன், வா காமிக்கிற சொல்லிட்டு ஒன்று செங்கல் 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 செங்கலாக லைனாக செங்கல் வச்சுட்டு எதான்ப்பா உங்கள் இடம் ஆ சொல்லிட்டு எதனா கவனிப்பா. அப்போது நான் அவருக்கு காசு கொடுத்துருக்கேன் நான் ஐம்பது ரூபா. அது காமிக்கிறதுக்கு ஒரு சந்தோஷம் தானே. இருபத்தொரு வயசில் ஒரு இடம் வந்திருக்குன்னா அதான் ஒரு சந்தோஷம். சரி அவன் ஒளிஞ்சு போட்டு ஐம்பது ரூபா கொடுத்துட்டேன். அவர் சர்வே பண்ணுறவர் அப்போ இருக்கிறாலே கூட தெரியல. இப்போ இடம்லாம் மாறி அது ஆஃபீஸ் வந்து திருமாவளவன் ஆஃபீஸாக மாறிடுச்சு, திருமாவளவன் சார் ஆஃபீஸாக மாறிடுச்சு. அப்போ இந்த இடம் வந்து நாங்கள் வந்து புதுசில் மான் ஏகப்பட்ட மான் இருக்கும் இந்த ஏரியாவில், ஏகப்பட்ட மான். நைட்டில் சாப்பாடு இட்லியாக மிச்சமானால் திரும்ப வெளியே வச்சுட்டா மானுங்க வந்து சாப்பிடும். ஏன்னா அந்த கவர்னர் மாளிகை பக்கத்தில் ராஜ்பவன், அங்கேயும் மான் நிறைய இருக்குது. சில்ட்ரன்ஸ் பார்க் போனால் அங்கே மான் நிறைய இருக்குது. அப்போல்லாம் மான் ஏகப்பட்ட மான் இங்கே இருந்துச்சு. இந்த ஏரியாவில் நான் பாம்பு பார்த்துருக்கேன், கீரி பார்த்துருக்கேன். நைட்டு தவளை பயங்கரமாக கத்தும், வேலி வேலியாக இருக்கும். எங்கள் வீடு மட்டும்தாங்க இருக்கும். இந்த ரெண்டு பக்கம் வீடு கிடையாது. எதிர்கிட்ட ஒரே ஒரு வீடு இருக்கும், அந்த பக்கம் வீடே கிடையாது. ஒரு மாதிரி பயமாக இருக்கும், ஏன்டா இந்த ஏரியாவுக்கு வந்துன்ட்டு. இப்போ என்னடான்னா இந்த ஏரியாவில் ஒரு சின்ன இடம் கூட இல்லை, ஒரு இடம் கூட கிடையாது. ஸோ அந்தளவுக்கு டெவலப் ஆகின்னு வருது. வேளச்சேரி டெவலப் ஆகுது. ஆனால் வேளச்சேரி மழை பெஞ்சிச்சுன்னா வேளச்சேரி உங்கள் சாரி சாரி அதான் நான் எங்கே போனாலும் முதல்ல வந்து தண்ணி வாங்கி, இப்போ என்ன எந்த ஊர் சேலம், திருச்சி, டான்ஸ் போகிறோம் போகிறேன், எந்த ஊருக்கு போனாலும் முதல்ல வந்து தண்ணி வாங்கி குடிச்சு பார்ப்பேன் நான். அந்த ஊரில் வந்து தண்ணி குடிச்சு பார்ப்பேன். தண்ணி ஆ சூப்பராக இருக்குங்க. அடுத்து வந்து கேட்கறது வந்து மழை பெஞ்சா உங்கள் ஊரில் வந்து வீட்டுக்குள்ளே தண்ணி வருமா? நிறைய பேர் ஊரில் இருக்கணும் சார், வராது வராது வராது, எவ்வளோ மழை பெஞ்சாலும் வராதுன்றாங்க. அப்போனா மழை வர்றதெல்லாம் எங்கே? சிட்டியில் தான் மழைலாம் வருது. ஏன்னா ஃபுல்லாக ட்ரைனேஜ் எல்லாம் அடைப்பு கிடைப்பெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு அந்த மாதிரி ஆகிடுறாங்க. இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, இப்போ நான் நிற்கிறது வேளச்சேரி ஏரி மேலே தான் நிற்கிறேன். கிட்டத்தட்ட அம்மையப்பன் ஹோட்டல் சொல்லிட்டு நான் ஒரு ஹோட்டலில் வாங்குவேன். அது வரைக்கும் ஏரியா, அது வரைக்கும் ஏரி அப்படியே இந்த ஏரி மேலே வந்து ஃபுல்லாக எல்லாம் கொட்டி கிட்டி பிளாட் போட்டு விற்றுட்டாங்க. அதனால் இங்கே வந்து ஒரு நான் நிற்கிற இடத்துல ஒரு இருபது அடி இருபத்தஞ்சு அடி தோணாலும் தண்ணி இருக்குது. ஏறிட்டு இல்லையா, அதுக்கோசம் தண்ணிக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தண்ணியால் தான் பிரச்சனை. மழை பெஞ்சா அதான் பயமாக இருக்கும். ஐயோ மழை பெய்யறதே பயமாக இருக்கும் எனக்கு. இப்போ வந்து சூரிய கொஞ்சம் ஹைட் தூக்கி உட்கார வச்சிருந்தால பயம் கிடையாது. ரோடோட சூரியோட ரூம் வந்து ஒரு ஒன்றரை அடி ஜாஸ்தி. மற்ற ரோ வீடும் ரோடும் ஈக்குவலாக தான் இருக்கும். அவனுடைய ரூம் மட்டும் நான் ஹைட் தூக்கி வச்சுருக்கேன். மழை பெஞ்சிச்சுன்னா கட்டில் போட்டு அதுக்கு மேலே உட்காச்சு. டோட்டலாக மழை இல்லாமல் மழை வந்தாலே எங்களுக்கு பயம்தான். ஒரே நிமிஷம் பேசுகிறப்ப நாமும் நீங்கள் சொல்லுங்கள், மழை பெஞ்சா உங்கள் வீட்டுக்குள்ள தண்ணி வருமா வராதா? தண்ணி வராதவங்க கொடுத்து வச்சாங்க, தண்ணி வரவங்க கஷ்டப்படுறவங்க. அதான் உண்மை. ரொம்ப கஷ்டங்க. அதுவும் ஒரு வாரம் க்ளீன் பண்ணால் கூட அந்த ஸ்மெல்லு அப்படியே பயங்கரமாக இருக்கும், வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கும். அதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு. வாழ்க்கையில் இதுவும் கடந்து போகணுங்க இல்லையா, எல்லாம் வாழ்க்கையில் கடந்து போகுது, நம்ம வயசும் கடந்து போகுது. Right, okay. காலையிலேயே ரொம்ப பிளேடு போட்டேன் நினைக்கிறேன், கோச்சிக்காதீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். பெஞ்சுதான் இருக்குது மழை. ரைட், சரி, ஒரு சமயம் தூக்கம் காய்ஞ்சிருந்தால் சீக்கிரம் எழுந்திரிச்சிருவேன். ஏன்னொன்று பேசின்னு இருப்பேன். பாய்.